ஆ ஆமாம்.
இப்போ நம்ம வெளில பார்த்தோம்ல, அந்த வெள்ளை மாடு வந்து ஜெர்சி, பியூர் ஜெர்சி. அவங்க அம்மா தான் பதினெட்டு கன்று போட்டுச்சு.
ம்
பதினெட்டு கன்று, அதில் பதினஞ்சு கன்று மேலு, மூணு தான் ஃபீமேலு.
பதினெட்டு கன்று. ஆ ஆ
அதில் ஒரு ஃபீமேல் இது, இன்னொரு ஃபீமேல் இன்னொருத்தர் வச்சிருக்காரு.
ஆ ஆ
இதெல்லாம் வந்து top quality jerseys, superior quality. இதெல்லாம் இதெல்லாம் வந்து தாராளமாக ஒரு வேலைக்கு பன்னெண்டு லிட்டர் கொடுக்கும்.
பன்னெண்டு.
தெரியுதா?
ம்
இது இதுதான் நாட்டு மாடுக்கும் ஜெர்சிக்கும் வித்தியாசம்.
இது ஜெர்சி.
ஆமாம், ஜெர்சி
ஆ
படுக்கிறப்போ அப்படி இறக்குது பாருங்க, தெரியுதா?
தெரியுது.
ம்.
அது செவன் என்ன?
அது நாட்டு மாடு கம்முன்னு நிற்கும். அது கண்ணுட்டியே கம்முன்னு தான் படுத்துருக்கு.
ம் ம் இதை கொஞ்சம் நல்லா கவர் பண்ண, அந்த வயிற்றுக்கிட்ட அப்படியே கொஞ்சம் காட்டிட்டு ஏந்திரிக்க போகுது.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. சரிம்மா, வா வா,
பட்டார்னு ஏந்திரிச்சிட்டான் பாரு. ம் பா
ஓ உள்ளே இருப்போம்.
ஓடிக்கிட்டு இருந்தது, அங்கேயும் இங்கேயும் பூந்து ஓடிட்டு இருந்தது அது.
ஒருத்தவங்கள்ட்ட மட்டும் தான் பழக்கம் அதுங்களா.
ஆ
அதான் யார் வேணாலும் கறக்க. இப்போ நான் திரும்ப மாடு வச்சிருக்கேன் ஒழிய நான் இவ்வளோ ரெண்டு மாடு என்னால் கறக்க முடியாது. அது கறப்பேன் நான்.
ஆ
இதெல்லாம் நான் கறக்க முடியாது, உதைக்கும்.
ஆ
எங்கள் வீட்டு அம்மா மட்டும் தான் கறப்பாங்க.
ஆ
அந்த பக்கம் அந்த வெள்ளை ஒன்று சொன்ன பாரு, பழைய மாடு, அது நான் கறப்பேன்.
ஆ ஆ உதைக்கும்.
அது பக்கத்தில் இருக்க என்னால் கறக்க முடியாது, உதைக்கும். இதுதான் பிரச்சனைகள்.
புரியுது.
யார் வேணாலும் கறந்துட முடியாது. ஜெர்சினா யார் வேணாலும் போய் கறக்கலாம்.
ஆமாம். ஆ ஆமாம்.
இப்போ நம்ம வெளில பார்த்தோம்ல, அந்த வெள்ளை மாடு வந்து ஜெர்சி, பியூர் ஜெர்சி. அவங்க அம்மா தான் பதினெட்டு கன்று போட்டுச்சு.
ம்
பதினெட்டு கன்று, அதில் பதினஞ்சு கன்று மேலு, மூணு தான் ஃபீமேலு.
பதினெட்டு கன்று. ஆ ஆ
அதில் ஒரு ஃபீமேல் இது, இன்னொரு ஃபீமேல் இன்னொருத்தர் வச்சிருக்காரு.
ஆ ஆ
இதெல்லாம் வந்து top quality jerseys, superior quality. இதெல்லாம் இதெல்லாம் வந்து தாராளமாக ஒரு வேலைக்கு பன்னெண்டு லிட்டர் கொடுக்கும்.
பன்னெண்டு.
ஆமாம்.
ஆ
இப்போ இது வெய்ய காலம் கிடையாது, நைட்டு பனியில் இருக்கிறதுனால அப்படி வெளில கட்டியிருக்கும், அதனால அந்த இறப்பு தெரியுது.
ம்
இதே வெய்ய காலம்லாம் கண்டிப்பாக அது வெளில கொண்டு போய் போக முடியாது.
ம் தாங்காது.
இந்த வெயில் தாங்காதுங்க, உள்ளார தான் இருக்கும்.
ஆ
ஏன்னா அதெல்லாம் மில்க்குக்காக படைக்கப்பட்ட விஷயம்.
ம்
அதிகமாக கறக்க கறக்க அதை நம்ம மேற்கொண்டு நல்லா பார்த்துக்கணும்.
ம்
பாலை கறந்துட்டு மாடை எங்கேயாச்சும் போய் கடந்தில் கட்டு வந்துட்டு அது தானாக மேயுது அப்படின்னு நினச்சா தப்பு.
ம் தப்பு.
ரெண்டாவது, பெரிய பண்ணைகள்லாம் பெரிய தப்பு இதுதான் பண்ணுறாங்க. மாடை கொண்டு போய் ஆளுங்கள்ட்ட மாடு ஓட்டு போகிறாங்க, இல்லை ஆள் கொண்டு போய் எங்கே கட்டு வராரு அப்படின்னா நீங்கள் போய் ஒரு எட்டு பார்க்கணும், அந்த மாடை என்ன சாப்பிடுது.
ம்
கட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சதுன்னு அர்த்தம் கிடையாது. அது சும்மா கூட நின்றுட்டு இருக்கலாம்.
ம் கண்டிப்பா.
என்ன சாப்பிடுதுன்னு நம்ம பார்க்கணும்.
ம்
எங்கே பார்த்தாலும் இப்போ பிளாஸ்டிக் கிடக்குது.
கண்டிப்பா.
பிளாஸ்டிக் வச்சு வாய் உள்ளார போக வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம
பிளாஸ்டிக் உள்ளார போகிறதுனால ஏகப்பட்ட ப்ராப்ளம் அது நிறைய.
நிறைய பிரச்சனை வருது, ஒன்றுமே நம்ம செய்ய முடியாது.
கண்டிப்பா.
அது அது மாதிரி பாட்டில் எங்கே பார்த்தாலும் கிடக்குது, அதுவும் பெரிய பிரச்சனை.
ஆ ம் ம்
காலில் கல்ல ஏறிடுச்சு அப்படின்னா தொல்லை.
ம்
ஸோ நம்ம ஒரு லைஃப் ஸ்டாக் வளர்க்கணும் அப்படின்னா உங்களோட எஃபர்ட் அதில் முக்கால்வாசி இருக்கணும்.
ம்
ஆளுங்களை நம்பி நம்ம செய்கிறோம் அப்படின்னா கஷ்டம்.
ம்
உங்களோட இன்ட்ரெஸ்ட் அவருக்கு இருக்குன்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா முதல் போகிறது நீங்கள், அவருக்கு வந்து ஒன்றாந்தேதி ஏன்னா சம்பளம் வந்துடும்.
கண்டிப்பா கண்டிப்பா. வேலையாட்களுக்கு அது ஆ
ஆமாம், ஸோ அவரை நம்பி நாங்கள் அவர் பார்த்துப்பாரு அவர் மேய்க்கிறாரு அப்படின்னீங்கன்னா முடியாது.
முடியாது.
ஒரு நாற்பது பர்சன்ட் ஃபார்ம் இதனால் நிறைய காலியாயிருக்கு.
நிறைய காலி ஆகிறதுக்கு காரணம் அது.
ஆமாம், ஒரு நாற்பது பர்சன்ட் நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பது பர்சன்ட் ஃபார்ம் இதனால் காலியாச்சு.
ம். ஆட்கள் அதாவது நமக்கு ஆர்வம் இருந்தாலும் அவங்களுக்கு ஆ
அவங்க வந்து வெளியூரில் இருப்பாங்க. ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் நான் டெய்லி வந்துட்டு வந்துட்டு போகிறேன் அப்படின்னா நீங்கள் காலையில் ஒரு மணி நேரம் சாயங்காலம் ஒரு மணி நேரம் செலவு பண்ணுறீங்க.
ஆ
நடுவில் அது என்ன செய்யுதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம். கண்டிப்பா தெரியாது.
மழை பெஞ்சா வர மாட்டீங்க, வெயில் அடித்தா வர மாட்டீங்க.
ம். ம்.
ஸோ அந்த நேரத்துலலாம் அவங்க தான் கூட இருப்பாங்க.
ம்.
ஸோ உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் அவங்களுக்கு சொல்ல வேண்டியது உங்கள் கடமை.
ம்.
அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு நினச்சா தப்பு.
தப்பு. ம்.
உங்களோட இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு வரணும். அதை நீங்கள் தான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
வரணும். புரியுது.
கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அவங்க மாறிடுவாங்க, அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துடும்.
ம்.
நீங்கள் எடுத்த உடனேவே எல்லாத்தையும் அவங்க பார்த்துப்பாங்கன்னு மாடை வாங்கி கட்டிட்டீங்கன்னா கஷ்டம்.
ம். ஓகே ஓகேங்க.
ஃபீடிங் அதை மாதிரி நீங்கள் முக்கால்வாசி வெளியிலேருந்து வாங்குறத தவிர்த்துக்கணும்.
தவிர்த்துக்கணும்.
வீட்டிலே வந்து என்ன முடியுமோ, அதாவது தீவனப்பில் போடுறது, தீவனப்பில் இதெல்லாம் தீவனப்பில் போட்டு டெய்லியும் வந்து போடுறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு காம்பவுண்ட் கொண்டு வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எமர்ஜென்சி யூஸ் ஆகும்.
ம். கண்டிப்பா கண்டிப்பாண்ணா. ஆனால் இப்போ பொதுவாக நம்ம நாட்டு மாடுகள், அது ஜெர்சியாக இருக்கட்டும் இல்லை நாட்டு மாடுகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நோயின்னு என்ன தாக்கம்? இந்த கோமாரின்னு சொல்லுவாங்க, அதுன்னு சொல்லுவாங்க.
முதல்ல இல்லை முதல்ல வந்து நாட்டு மாடு ஜெர்சி மாடுன்னு பிரிக்காதீங்க.
ஆ. ம்.
எல்லாமே ஒரே மாடு தான். நான் சொன்ன மாதிரி அவங்க ஊருக்கு அது நாட்டு மாடு தான்.
எல்லாம் ஒரே மாடு தான். ஆ, டெஃபினட்டாக.
ஓகேவா?
ஆ.
மாடுங்கிறது ஒன்று தான்.
ஆ.
அதில் நம்ம பால் மாடு எது, வேலை செய்கிற மாடு எதுன்னு பிரிச்சுக்கணும், அவ்வளோதான்.
Okay okay.
என்றைக்குமே நாட்டு மாடு அப்படின்னு சொல்லி அதை மட்டும் நம்ம ஹைப் கொடுக்கக்கூடாது.
ம்.
இது ஒரு மாடு தான், அவங்க ஊருக்கு நாட்டு மாடு தான், நம்மளை நம்பி அங்கேருந்து இங்கே வந்திருக்கு.
ம். ம்.
ஜெர்சிலாம் Tamil Nadu க்கு வந்து முந்நூறு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ம்.
ஸோ கிட்டத்தட்ட அது நம்ம நாட்டு மாடாவே மாறிடுச்சு.
நம்ம நாட்டு மாடாவே.
ஜெர்சி வந்து நேற்று வரல இங்கிலாந்துலேருந்து, அது வந்து முந்நூறு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ம்.
ஸோ இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து பல ஜென்ரேஷன் இங்கே இருக்கிறப்ப அது நம்ம ஊர் மாடு தானே, அதை நம்ம பிரித்து பேசக்கூடாது.
கண்டிப்பா. ஆ.
நம்ம வீட்டில் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மருந்து பொட்டி மாதிரி வச்சுருப்போம். அதில் பேராசிட்டமால் பஞ்சு எல்லாமே இருக்கும்.
ம்.
அது மாதிரி மாடு வச்சுருக்கவங்க யாரும் செய்ய மாட்றாங்க.
ம்.
நம்ம வந்து மாட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறதில்ல.
கண்டிப்பா.
சாதாரணமாக ஒரு ஜுரம் வருது, ஒரு அடிபட்டுருக்கு, அடிபட்டுதுன்னா இங்கெல்லாம் மஞ்சள் வேப்பெண்ணெய் வைக்கிறாங்க.
ம்.
ஒரு ஜுரம் வருது அப்படின்னா அது என்ன மெடிசனு ஒரு அஞ்சு மாத்திரை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், அவ்வளோதான்.
ம்.
ஒரு எமர்ஜென்சி அதுதான்.
ம். எமர்ஜென்சி. ம்.
டாக்டர் வந்து பார்த்து ஊசி போடுறதுக்கு முன்னாடி இந்த மாத்திரைலாம் கொடுத்தா உடம்பு வலியா அந்த மாத்திரை கேட்கும், ஜுரமா அந்த மாத்திரை கேட்கும்.
ம். ம்.
அதை மாதிரி நம்ம பேசிக்காக ஒரு நாலு மாத்திரைகள் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப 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 கம்மி.
ம். ம்.
டாக்டர் வரட்டும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு தான் யோசிக்கிறேன் ஒழிய, இப்போ இதே வந்து நம்ம வீட்டில் மனுஷனுக்கு ஏதாச்சுன்னா நம்ம வீட்டில் உடனே மாத்திரை வச்சுருக்கோம்.
ம். கண்டிப்பா.
ஒருத்தவன் தும்முனான்னா உடனே ஒரு பேராசிட்டமால் எடுத்து கொடுக்குறாங்க. அதே மாட்டு ஏன் செய்ய மாட்டுறாங்க?
ம். ம்.
மாடு வச்சிருக்கவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வேணும்.
வேணும்.
பேசிக் மெடிசனை தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான்.
தெரிஞ்சுக்கணும். ம்.
ரெண்டாவது மாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வருஷம் வருஷம் அந்த கோமாரி தடுப்பூசி,
ம். ம்.
இந்த அம்மை நோய் புதுசாக வந்துக்கிட்டு இருக்கு, தடுப்பூசி ரெகுலராக போட்டு வரணும்.
ம்.
சில பேர் வந்து இது மாதிரி ஊசி போடாமல் வேக்சின்லாம் எதுவும் பண்ணாமல் இருப்பாங்க. கேட்டால் நாங்கள் மாடு இயற்கையாக வளர்க்குறோம் அப்படிம்பாங்க.
ம். ம்.
அது ரொம்ப தப்பான விஷயம்.
ம்.
எப்படின்னா அந்த எல்லாமே வந்து இந்த காற்றுல பரவுறது தான்.
காற்றுல பரவுறது தான்.
ஆமாம், இந்த எஃப்எம்டிஆர் இருக்கட்டும், எல்எஸ்டிஆர் இருக்கட்டும், எல்லாமே வந்து காற்றுல பரவுறது தான்.
ம். ம்.
ஸோ காற்றுல பறக்கிற விஷயத்த நான் காற்று எப்படி நீங்கள் அடை போட்டு தடுப்பீங்க?
வாய்ப்பு இல்லை.
கிடையாது. ஸோ உங்கள் மாடை நீங்கள் பாதுகாத்து தான் ஆகணும்.
ம். ம்.
இல்லை நான் இது வரைக்கும் போட்டது இல்லை, எங்களுக்கு வந்தது இல்லை அப்படின்னா சந்தோஷம், வந்துடுச்சுன்னா
சந்தோஷம் வந்துருச்சுன்னா.
அதனால் நீங்கள் முன்கூட்டியே ஒரு வருஷத்துக்கு ஒரு ஊசி தான் போட போகிறீங்க வேக்சின்றது.
ம்.
அந்த ஊசி போட்டுக்கணும். ஒரு நாலஞ்சு வேக்சின் இருக்குது, வருஷம் வருஷம் கரெக்டாக அந்த வேக்சினை போட்டு இருக்கணும்.
ம். ம்.
அதே மாதிரியே மூணு மாதம் இல்லை நாலு மாதம் ஒரு தடவை டிவார்மிங், அதாவது குடல் புழு நீக்கம்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த டேப்லெட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கணும் மாட்டுக்கு.
ஆ. ம்.
மினரல் மிக்சர் ரொம்ப முக்கியம். மினரல் மிக்சர் கண்டிப்பாக கொடுத்தாகணும் மாட்டுக்கு.
ம்.
தாது உப்புக்கள்ன்றாங்க பாருங்க, அதை ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா முதல்லலாம் மாடு மேய்ச்சலுக்கு போயிட்டு இருந்தது, அதுக்கு தேவையான விஷயம் அதே செஞ்சிருச்சு.
ம். ம்.
இப்போ மேய்ச்சல்லாம் ரொம்ப கம்மி, மாடு மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லை.
ம். கண்டிப்பா. ஆமாம்.
ஸோ நம்ம தான் அதுக்கு தேவையானதை கொடுத்தாகணும். அதுவும் அந்த தாது உப்புகள்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
அந்த தாது உப்புகளால் என்னன்னா அந்த செனப்படாமல் இருக்கிற பிரச்சனை, பாலில் அந்த தடிமானம் இல்லைன்னு சொல்கிறீங்க பாருங்க நீங்கள், அது இதெல்லாம் வந்து அந்த தாது உப்புகள் வந்து சரி பண்ணிடும்.
ம். ம். சரி பண்ணிடும்.
தாது உப்புகள் கவர்மெண்ட்லேயும் கிடைக்குது, சொசைட்டியில் நீங்கள் எங்கே பால் ஊற்றிங்கன்னா சொசைட்டியில் கேட்டாலே கொடுப்பாங்க, இல்லை நம்ம ப்ரைவேட்டில் வாங்கினாலும் வாங்கிக்கலாம்.
ம். ம். ம்.
தாது உப்புகள் எல்லாத்துலேயும் கிடைக்குது.
ம்.
இந்த நாலு விஷயம் பேசிக்கு: தாது உப்புகள், டிவார்மிங்கு அதாவது குடல் புழு நீக்கம், இந்த வேக்சின்லாம் வருஷத்துக்கு அந்த வேக்சின் கரெக்டாக அந்த சீசனுக்கு போட்டிங்க அப்படின்னா மாடு எந்த பிரச்சனையும் கொடுக்காது.
ம். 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 எந்த ப்ராப்ளமும் இருக்காது.
எந்த ப்ராப்ளம், மடி நோய் விற்கும், கண்ணு போடாத விஷயம், இது எதுவுமே நடக்காது.
ம். ம்.
இந்த ஒரு நாலு சின்ன விஷயம் செய்கிறதுனால, இந்த நாலு சின்ன விஷயம் செய்கிறதுனால, செய்யாமல் விடுறதுனால மாடு நார்மலாக இருக்கும், கண்ணு போடும், பால் கறக்கும், எல்லாம் செய்யும்.
புரியுது. ம். ம்.
ஆனால் ஒரு நாள் ஒரு பிரச்சனை வர்றப்ப இதுங்களாக தான் காரணமாக இருக்கும்.
ம்.
அப்போ போய் நம்ம நோண்டுறதுக்கு இப்பயே கரெக்டாக செஞ்சுட்டு போயிடலாம்.
கரெக்டாக செஞ்சுட்டு போயிடலான்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ரெண்டாவது விஷயம் வந்து
ஆ.
மாடு சாப்பிட்றத நம்ம சாப்பிடக்கூடாது,
மாடு சாப்பிட்றத நம்ம சாப்பிடக்கூடாது,
நம்ம சாப்பிட்றத மாடு சாப்பிடக்கூடாது.
நம்ம சாப்பிட்றத மாடு சாப்பிடக்கூடாது.
ஸோ இதில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, வைக்கல் நம்ம சாப்பிட முடியாது, மாடு தான்.
கண்டிப்பா. ம்.
ஸோ அதுலேருந்து வர அரிசி நமக்கு, அதை மாட்டுக்கு போடக்கூடாது.
ம். ம். அரிசியை போடக்கூடாது.
சில பேர் போடுறாங்க, ரேஷன் அரிசிலாம் போட்டு வளர்க்குறாங்க.
ம். வடித்து போடுறாங்க.
அதுதான் சொல்ல வராங்க, ரெண்டே தூள் தான்.
ஆ. ஆ.
நம்ம சாப்பிட அதை சாப்பிடக்கூடாது, அது சாப்பிட நம்ம சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான்.
ம். ம்.
இது வந்து சில பேர் பண்ணுறாங்க. ரேஷன் அரிசியில நிறைய மாடுகள் வளருது, வள எல்லாமே நடக்கும், எல்லாமே நார்மலாக போகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம். இல்லை, ரேஷன் அரிசி வடித்து போட்டால் நல்லா பால் கறக்குதுன்ற மாதிரி. ஆ. கிடையாது தான்.
அந்த மாடு படுத்துடுச்சு அப்படின்னா இதுதான் பிரச்சனை.
ஆ. அதோட மெயின் ரீசன் இதான்.
அப்போ போய் நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது.
கண்டிப்பா.
நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, ரேஷன் அரிசி போட்டு வளர்க்குற மாடெல்லாம் நல்லா பால் கொடுக்கும், எல்லாமே ஓகே தான்.
ம்.
ஒரு நாள் அது உடம்பு சரியில்லாமல் படுத்துது அப்படின்னா நீங்கள் அதை திருப்பி கிளப்புறது ரொம்ப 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 கஷ்டம்.
ம்.
நம்ம சாப்பிட்றத மாடு சாப்பிடக்கூடாது.
அதனால் நம்ம ஆமாம், அது சாப்பிட்றது நீ சாப்பிடக்கூடாது, இதுதான் ரூலு.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. ம்.
ஆனால் கிராமத்தில் அது வந்து இப்போ புண்ணாக்கு வாங்கலாம் ரேட் அதிகமாகிடுச்சு, அதனால் அவங்க அது மாட்டுக்கு போட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமாம். ம்.
ஆனால் அது தப்பு.
தப்பு, தவறான விஷயன்றீங்க.
நாளைக்கு பிரச்சனை வந்தது அப்படின்னா இதால் தான் வரும்.
அதுதான் ரீசன்.
ஆமாம், அதுதான் ரீசன். அதுலேருந்து ரெக்கவரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம். அதுக்கப்புறம் அந்த மாட்டை ரெக்கவரி பண்ணுறது.
ரெக்கவரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஓகேண்ணா.
நம்ம சாப்பிட்றத அதை சாப்பிடக்கூடாது.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. இது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம் தானே.
ஆமாம், இது வந்து சீப்பாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி கோதுமை அரைச்சி போடுறது, அரிசி அரைச்சி போடுறது எங்கே பார்த்தாலுமே நடக்குது.
ஆமாம்.
அது நார்மலாக இருக்கிற வரைக்கும் நார்மல் தான். நாளைக்கு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் அதை ரெடி பண்ண முடியாது, கஷ்டம்.
ஓகே. ரெடி பண்ணுறது கஷ்டம். ம். ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணே. உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
ஓகே,
இப்போ நேயர்கள் வந்து உங்களை வந்து நேரில் பார்த்துட்டாங்க. சப்போஸ் உங்கள்ட்ட டவுட்டு ஏதாவது கேட்கலான்னா உங்களை காண்டாக்ட் பண்ணலாமா? எப்படி
வர சொல்லுங்கள், நேராக வர சொல்லுங்கள், பண்ணைக்கு பேசுவோம், வர சொல்லலாம், வர சொல்லலாம்.
நேராக சொல்ல ஃபோன் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறீங்களா எப்படின்னு?
கான்டாக்ட் நம்பர் வந்து eight seven five double four zero nine one double zero.
Eight seven five double four zero nine one double zero. ஓகேண்ணா. உங்களை கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் அதுக்கான விளக்கத்தை சொல்லலாம்ல?
ஆமாம், எனக்கு வந்து டவுட்டுன்னா கேட்கலாம்.
சொல்லுவீங்களா? ம்.
மாடு நாங்கள் வந்து பொதுவாக விற்பனை பண்ணுறது கிடையாது கிடையாது.
விற்பனை கிடையாது. ஆ.
காலை கண்ணுட்டி வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுப்போம். இப்போ எதுவும் இல்லை கொடுக்கறதுக்கு.
ஓகே.
ஏதாச்சும் வேணும்னா நீங்கள் புக் பண்ண மாதிரி வைங்க, நாங்கள் வந்து கிடைச்சதுன்னா நான் சொல்கிறேன், கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போதைக்கு கொடுக்குற நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இதை மாதிரி முன்கூட்டியாக நம்மளுக்கு கேட்பாங்க, அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
ம். ம். ம்.
மாடாக இருந்தாலும் சரி, கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் சரி, அது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும்.
ம்.
எப்பயுமே இது பண்ணிட்டு கிடையாது.
ஓகே.
ஸ்டார்டிங்லேயே எது எது வேணாம் எது எது வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணி ரெடியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மேனேஜ்மெண்ட்டு ரொம்ப முக்கியம்.
ம்.
இந்த மேனேஜ்மெண்ட்டோட எல்லாத்தையும் பக்காவாக பண்ணால் மட்டும்தான் பெரிய ஃபார்ம் நான் சொல்கிறது.
ம். புரியுது.
இருபது மாடு வச்சுருக்கவங்க இதை மாதிரி இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ரெக்கார்டு மெயின்டெனன்ஸ் ரொம்ப முக்கியம். நீ என்ன செய்யறேன்னு ரெக்கார்டு எழுதி ஆகணும்.
ம். ம்.
இந்த மாட்டுக்கு என்ன ஊசி போகிறோன்னு ரெக்கார்டு வேணும். ரெக்கார்டு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் செய்ய முடியும்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. நீங்கள் உங்கள் மூலியமா நானே ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேண்ணே, அது மக்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் நேராகவே. அதை பற்றி ப்ராப்ளம் இல்லை. உங்களை எனி டைம் கான்டாக்ட் பண்ணலாம்ல?
ம் பண்ணலாம்.
ஆ, இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தயவு தயவு செஞ்சு சொல்லிக்கிறேன். அதிக பேர் என்ன பண்ணுறீங்கன்னா நைட்டு பத்து மணிக்கு மேலே வந்து தொடர்பு கொள்றதை தயவு செஞ்சு நிறுத்திக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வெளிநாட்டில் இருக்கலாம், அங்கே உங்களுக்கு வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா மூணா இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து அவங்களுக்கு பத்து மணிக்கு மேலே. அதை மட்டும் தயவு செஞ்சு நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க.
இதே மாதிரி ஃபோன்
பத்து மணிக்கு மேலே கால் பண்ணுறதை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடுங்க. காலையில ஏஞ்சி கால் பண்ணுங்க. பத்து மணிக்குள்ளார பண்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆ சொல்லுங்க சார்.
ஃபோன் பண்ணி எடுக்கல அப்படின்னா விடாமல் அடிச்சிட்டு இருக்காங்க. சில டைம் நான் ஆஃபீஸ் ஒர்க்கில் இருப்பேன், நான் திருப்பி கூப்பிடுவேன்.
ஆ ஓகே ஓகே ஓகேண்ணே. ஆ ரொம்ப நன்றிண்ணே.
சரிப்பா, பாப்போம்.